Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன். இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்கள் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள், உங்கள் ரிலேஷன்ஸுக்கு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும் தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ரலாக என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா, மனித பிறவி எடுக்கிறதுக்குன்னே வந்துட்டு எத்தனையோ கோடி புண்ணியம் பண்ணினா தான் நமக்கு மனித பிறவி அப்படிங்கிறத எத்தனையோ யுகங்களுக்கு அப்புறம் தான் கிடைக்கிறது இல்லையா? அதையிலையும் நம்ம தெய்வத்தோட நாமாவை நம்ம வாயால் சொல்லணும்னா அதுக்கு தனியாக எத்தனையோ புண்ணியம் பண்ணினா மட்டும்தான் அந்த நாமா நம்ம நாக்கில் வரும். அதுக்காக ஒரு இது இருக்குது. சிவபெருமான் வந்துட்டு ஒரு வாட்டி நாரதர்கிட்ட சொல்லி அனுப்புகிறார், நீ போய் பூலோகத்தில் போய் அந்த கொக்கு ஒன்று இருக்கு பார்த்தியா, அந்த கொக்கு கிட்ட போய் நாம் ஹர நம்ம பார்வதி பதையே அரஹர மகாதேவா அப்படின்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எதுக்கு இந்த மாதிரி சொல்கிறேன்னா, நீ போய் சொல்லு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். உடனே சிவபெருமானுடைய வாக்கை தட்ட முடியாது அல்லவா, அதனால நாரதர் அங்கேருந்து வந்து பூலோகத்துக்கு வந்து ஒரு கொக்கு கிட்ட போய் அதோட காதில் நம்ம பார்வதி பதையே அப்படிங்கிறார். உடனே அந்த கொக்கு செத்து போய்டுறது. தெரிச்சு ஓடுறார் திரும்பி, என்ன இந்த மாதிரி சொன்னேன் நீங்கள் சிவபெருமானே, இவர் வந்துட்டு கொக்கு செத்து போயிடுது நான் சொன்ன உடனே அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை சரி இப்போது கீழே ஒரு போய் நாரை இருக்கு பார்த்தா, அந்த நாரை கிட்ட போய் சொல்லு, நம்ம பார்வதி பதையே அரகர மகாதேவா அப்படின்னு போய் சொல்லு அப்படிங்கிறார். உடனே திருப்பி அங்கேருந்து நாரதர் கீழே வர்றார். இன்னைக்கு என்ன நடக்க போகிறதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த நாரகிட்ட வந்து சொல்கிறார், நம்ம பார்வதி பதையே அப்படிங்கிறார். உடனே நாரை செத்து போய்டுறது. திரும்பி வர்ற, இன்னும் என்ன இந்த கொலைப்பழி மாதிரி என் மேலே போடுறேல, இது நன்னா இருக்கா உங்களுக்கு, ஏன் இந்த மாதிரி நீங்கள் என்னை சோதிக்கிறேள் அப்படின்னு சொல்லி, உன்னோட உங்களோட நாமாவை சொன்ன உடனே இந்த மாதிரி சாகலாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு நேக்கு அப்படின்னு சொல்லி அவர் நாரதர் சொல்கிறார். ஒன்றும் இல்லை, இங்கே இதில் மகாராஜாவுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு இந்த இடத்துல, நீ அந்த பூலோகத்தில் அங்கே போய் அந்த குழந்தை காதில் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறார் அவர். அவ்வளோதான், எனக்கு வந்துட்டு நீ முடிவு கட்டிட்டு இப்போ நான் இப்போ போய் சொல்லுவேன், அந்த குழந்தை சாக போகிறது, உடனே அவள் அத்தனை பேரும் சேர்ந்து என்னைய தூக்கில் போட்டுருவா. ஏன்னா சரி நீ ஆசைப்படுறதே நீங்கள் பெருமை நீ சொல்லிட்டு இந்த சிவபெருமானே நான் ஒன்றும் பண்ண முடியாது, என்னோட இதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி கீழே வர்றார். கீழே வந்தோடனே ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த மகாராஜாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு. இது ரொம்ப கோலாகலமாக ஊரே கொண்டாடுறதுன்னே அரண்மனைக்கு நாரதர் வந்திருக்காருன்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷம் மகாராஜாக்கு. அப்போ நாரதர் நம்ம குழந்தைய பார்க்கறதுக்கு வந்திருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷம். அங்கேருந்து ஏதோ ஒரு பயங்கரமாக இதெல்லாம் வச்சுக்கிண்டு பூர்ணகும்பம் அந்த மாதிரிலாம் வச்சு அழிச்சுன்னு வரார் அவரை மேலதாளங்களோட நாரதரை கூட்டுன்னு வாங்க, உள்ளே கூட்டுன்னு வாங்க, மரியாதையோட அழிச்சுன்னு வாங்க அப்படிங்கிற நாரதர் பயந்துக்கிண்டு வரார். ஐயோ நம்ம சொன்ன அந்த குழந்தை போயிடுத்துனா இத்தனை மரியாதைங்களும் எங்கே போகும்னு தெரியலையே, நம்மளை என்ன பாடுபடுத்துவாளோன்னு நினச்சிக்கிட்டே பயந்துக்கிட்டே வரார் அவர். உடனே அங்கே இருந்த கீழே குழந்தைகிட்ட ஒரு நல்ல வாக்கு சொல்லுங்கோ, உங்களோட ந உங்களோட வாயால் குழந்தைக்கு நல்ல வாக்கு சொல்லுங்கோ, ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்கு இந்த மாதிரி பிறந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இவர் பயந்துக்கிண்டு போகிறார். சரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சிவபெருமான் சொன்னது ஞாபகம் வருது. நம்ம பார்வதி பதையே அரகர மகாதேவான்னு சொல்லு அப்படின்னு அவர் சொன்னது ஞாபகம் வருது. பெருமானே சிவபெருமானே நீ தான் என்னை காப்பாற்றணும், உன் மேலே பாரத்தை போட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை காதில் போய் நம்ம பார்வதி பதையே அப்படின்ட்டு டக்குன்னு கண்ணை மூடின்ற, என்ன குழந்தை போயிடும் அடுத்த செகண்ட் இல்லையா அப்படின்னு சொன்னா கண்ணை மூடின்ற உடனே அரகர மகாதேவா அப்படின்னு அந்த குழந்தை சொல்றது, பிறந்த குழந்தை. அவர் அப்படியே ஆடி போயிடுறார். அப்படி வந்து என்ன நடக்கிறது என்ன பண்றதுனே தெரியலையே அவருக்கு. உடனே அவர் அந்த குழந்தை சொல்றது, முதல் முதல்ல நான் கொக்கா பிறந்தேன், நம்ம பார்வதி பதையேன்னு நீங்க சொன்ன உடனேயே அடுத்த பிறவி கொஞ்சம் நல்ல அதை விட நாரை இன்னும் இது ஜாஸ்தி இல்லையா, நல்ல ஒசத்தியுள்ள நாரையா பிறந்தேன், அப்போ நீங்க இதே வாக்க சொன்னேன், எனக்கு இதை ஃபுல்லா இந்த வார்த்தையை நான் முழுசா சொல்லணும்னு அப்பவே ரொம்ப ஒரு ஆக்ரகம் என்னோட மனசுல இருந்தது. அந்த ஆக்ரகத்தை தணிக்கிறதுக்கு வேண்டி தெய்வம் என்னைய இப்போ மனுஷனா பிறந்து என்னோட வாயால அவருடைய நாமாவை நீங்க சொல்ல வச்சேல் உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லித்தான். நான் எதுக்கு சொல்றேன்னா ஜென்ரலா என்ன சொல்லுவா, தலையெழுத்து ஒரு நாமாவை சொல்லி இன்னைக்கு நிம்மதியே இல்லை. அந்த மாதிரி அவ விரக்தியில எத்தனையோ கஷ்டத்துல எல்லாம் எல்லாரும் புலம்புவாப்பா, தயவு பண்ணி புலம்பாதீங்கோ. தெய்வத்தோடைய நாமாவை சொன்னா புண்ணியம் மட்டுமே கிடைக்கும், நல்லது மட்டுமே நடக்குமே தவிர கெடுதல் கண்டிப்பாக நடக்காது. பெரியவா என்ன சொல்லுவான்னா, நீ பண்ணின கர்மா நீ அதை அனுபவிச்சுத்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொல்லுவா. அன்னைக்கே ஒரு நாளைக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தா, மாப்பிள்ளைக்கு ரொம்ப உடம்பு முடியல மம்மி வேண்டிக்கோங்க, உங்களை சொப்பனம் ஏதாவது வந்தா இன்னைக்கு சொல்லுங்கோ, இன்னைக்கு காமிங்கோ அப்படின்னு சொல்லி காமிச்சா சொல்லுங்கோன்னு சொன்னா, நான் நல்லா வேண்டிட்டு படுத்துட்டேன். அன்னைக்கு ராத்திரி என்ன வந்ததுன்னாக்கா யார் வரிசையாக வந்து அவர்கிட்ட கேட்டுக்கின்றக்கா. அப்போ ஒருத்தர்கிட்ட அவர் சொல்கிறார், மகாபெரிவா அவர்கிட்ட சொல்கிறார், பண்ணின கர்மா உடம்பு படுத்தினாலும் என்ன பண்ணினாலும் அதை அனுபவிச்சு தான் ஆகணும், பகவானை ஜபிச்சுக்கோ எல்லாம் மாறும், கவலைப்படாமல் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி வேற யார்ட்டையோ அவர் சொல்கிறார். நான் பக்கத்தில் கேட்கறதுக்காக நிற்கிறேன். அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இதே வார்த்தை தான் அவர் நமக்கும் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிடுறேன். இதுதான் சொப்பனம் வந்தது. நான் உடனே அவளுக்கு அடுத்த நாளைக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி வந்தது மாமி, அதனால் நீங்கள் தெய்வத்தை ஜபித்துக்கோங்கோ, கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னார் நேற்றுக்கு. ஸோ நீங்கள் தெய்வ நாமாவை சொல்லுங்கோ, நான் ஜபிச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லாம் மாறும் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு சில காரியங்கள் நான் பண்ணின புண்ணியத்தினால எத்தனையோ பாவத்தில் நிறைய புண்ணியமும் பண்ணுறேன். ஏன்னா தெய்வம் வந்துட்டு மகாபெரியவா சொப்பனத்தில் வந்து ஒரு சில காரியங்கள் சொல்கிறாருனாக்கா என்னால் சத்தியமாக நம்பவே முடியலை. அத்தனை புண்ணியம் நான் பண்ணியிருக்கேன். எல்லாருக்காகவும் நன்னா வேண்டிக்கிறேன். அரகர.